உளுந்தூர்பேட்டை அருகே முட்டை லாரி கவிழ்ந்த விபத்தில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான முட்டைகள் உடைந்து சாலையில் ஆறாக ஓடின. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, வணக்கம். இந்த விபத்து சம்பவமானது எப்பொழுது ஏற்பட்டது? அது மட்டும் இல்லாம இந்த வண்டியை ஓட்டி வந்த ஓட்டுநருடைய நிலை என்ன? விரிவான தகவல்கள்.
சுமார் 1.5 லட்சம் முட்டைகளுடன் நாமக்கல்லிலிருந்து சென்னை நோக்கி முட்டை லாரியானது சென்று கொண்டிருந்தது. அந்த லாரி இன்று அதிகாலை சுமார் 6 மணி அளவில் உளுந்தூர்பேட்டை அருகாமையில் உள்ள வெள்ளையூர் பகுதியில் உளுந்தூர்பேட்டை சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் வந்து கொண்டிருந்த போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஓட்டுநர் லேசான காயத்துடன் உயிர் தப்பிய நிலையில் தற்போது அவர் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். நல்வாய்ப்பாக அவருக்கு பலத்த காயம் எதுவும் ஏற்படவில்லை. இதற்கிடையே இந்த விபத்து குறித்து தகவலறிந்து வந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் விபத்தில் சேதமடைந்த வாகனத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சுமார் 5 லட்சம் ரூபாய், 3 லட்சம் முதல் 5 லட்சம் வரையிலான முட்டைகள் தற்போது முற்றிலுமாக உடைந்து சாலையில் ஆறாக ஓடியது. இதற்கிடையே சாலைகளில் வழிந்தோடிய முட்டைகள் ஒரு சில சிதறி கிடந்த நிலையில் அங்கிருந்த பொதுமக்கள் அவற்றை வாரி சென்றனர். இதனால் அங்கு லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் போலீசார் அங்கு விரைந்து வந்து அங்கிருந்த பொதுமக்களை விரட்டி அடித்தனர். இதனால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
நன்றி பாலாஜி, உங்கள் விரிவான தகவல்களுக்கு. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.